அறிவு.
Sir, sir,
sir sir ஒரு நிமிஷம்.
எதுங்க? இல்லையே, நான் நாத்திகவாதி மாதிரி நீங்க சொல்றீங்க. நான் சொல்வது நீங்க பாருங்க, ஆறு மாசத்துக்கு இல்லை, ஆறு வருஷத்திற்கு முன்னாடி வெண்முரசு என்ற நாவலை என்னுடைய நண்பர் ஜெயமோகன் அவர்கள் எழுதும்போது அந்த ஆரம்புழாவில் பேசினேன். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. நான் எப்பவுமே இந்த பேச்சு பேசி கொண்டிருப்பேன். எனக்கு அது பற்றி தெரிந்த விஷயங்களை பேசி கொண்டிருப்பேன். என்னுடைய கலாச்சாரத்தில் இருக்கும் எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டியதில்லை. ஆனால் அது தெரியாமல் இருப்பவன் அல்ல நான் என்பதுதான். குணாங்கிற படத்தில் நான் வந்து அபிராமி பட்டரின் பாடலை பாடுபவன் தான் இல்லையா? இப்போ சொன்னால் கூட எனக்கு ஞாபகம் இருக்கும். நான் நேற்று கூட நம்ம இதில் இருக்கும்போது இதை பற்றியே நான் சொல்லி கொண்டிருந்தேன். நமக்கு சாதி மத பேதங்கள் கிடையாது. அனைவரும் நாங்கள் tamilnadu என்று சொல்லும்போது ஏழரை கோடியில் வெவ்வேறு ஜாதி வெவ்வேறு மதம் ஆட்கள் இருக்கிறார்கள். எங்களுக்கு சாதி கிடையாது, ஆனால் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. அவர்களின் பாதுகாப்பும் எங்கள் எங்களுடைய கடமையாகிறது. இந்த பல்லில்லாத லோக்பாலுக்கு பல்லு கட்டுவது தான். ஏன்னா அந்த சக்கரம் சுத்தணும்னா பல்லு இல்லாத சக்கரம் சும்மா உரசிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். சாணை பிடிக்கலாம், அவ்வளவுதான். அதை தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. பல்லு வச்சுட்டோம்னா மெஷினரி நகரும். அது பல்லு இல்லா சட்டமாக அது இருக்கக்கூடாது என்பது தான்.
சார் மக்கள் me- sir sir இங்க sir sir.
sir, sir, this is regarding Manusmriti. Sir, this is regarding Manusmriti. You said it is not in practice அப்படின்னு சொன்னீங்க. மனுஸ்மிருதி இப்போ அது வந்துட்டு ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் இந்தியன் கவர்மெண்ட் வெப்சைட்லேயே வந்துட்டு கல்ச்சர் ஆஃப் இந்தியன் கல்ச்சர்ஸில் வந்து there are content materials related to Manusmriti has been content இருக்குது, அதிலே அவங்க இப்போ போட்டிருக்காங்க. ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு scholars, experts, they are saying that directly or indirectly this government is trying to bring back மனுஸ்மிருதின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்து லவ் ஜிகாத்துன்ட்டு நான் இருக்கக்கூடாது. நாலு ஸ்டேட் சிபி bjp rule பண்ணுற ஸ்டேட்டில் they are brought laws against inter inter மேரேஜஸ்க்கு அகேன்ஸ்டாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எப்படி?
நீளமான கேள்விக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். நான் என்னன்னா, என்னுடைய கான்ஸ்டிடியூஷன் மேலே கை வச்சா நடக்கிறதே வேறன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன அழுத்தமான பதில்? நம்ம தான் பழி போடும் பழி வாங்கும் அரசியல் அல்ல எங்க எங்களுடைய அரசியல். ஆனால் வழிகாட்டும் அரசியல். எங்கள் கான்ஸ்டிடியூஷன் புக்கில் கை வைக்காதீங்க. எங்கள் சட்ட புத்தகங்கள் அது வந்து திருத்தி எழுதக்கூடிய புத்தகங்கள் தான், திருத்தி எழுதப்படும். அந்த மாதிரி ஸ்மிருதிகள் எல்லாம் திருத்தி எழுத முடியாது. எங்கள் சட்டம் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக திருத்தி எழுதவும் முடியும். ஆனால் அதை ஆலோசித்து ஆய்ந்து அதை செய்வார்கள்.
Sir, you, sir, sir, you have seen, sir,
Sir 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 Makkal Needhi Maiam sir இங்கே
எதுங்க? ஓ, நீங்கள் தமிழகத்தில் மட்டும்தான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்களா? அவங்க பேர் எங்களை ஆட்சி கொண்டாங்க தமிழகம். நீங்கள் இது போன்ற நடவடிக்கைகள் இல்லை என்று சொல்வதற்கு முன்னுதாரணமாக திகழும் தமிழகம்.
சார், Makkal Needhi Maiam கட்சி தேசிய கட்சியாக உருவெடுக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
sir, you have seen,
இங்கே sir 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 Makkal Needhi Maiam கட்சி தேசிய கட்சியாக உருவெடுக்கணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க.
sir, you have seen,
அதை பற்றி?
என்னங்க
Makkal Needhi Maiam கட்சி மாநில கட்சியாக இல்லாமல் தேசிய கட்சியாக உருவாகணும்னு தொண்டர்கிட்ட கடந்த மூணு நாள் மீட்டிங்கில் முடிவு எடுத்திருக்கீங்க. ஆ, அதை என்ன பிளான் வச்சுருக்கீங்க சார் அதுக்காக?
முடிவெடுத்திருக்கேன்றீங்களா? இல்லை, நான் வல்லவனாக வேண்டும், நல்லவனாக வேண்டும் என்பதெல்லாம் வந்து பிளான். அதற்காக அது அதை நோக்கித்தான் நகர வேண்டும். தேசிய கட்சியாக வேண்டும் என்பது இன்றைய தேதியில் பேராசை போல் இருக்கலாம், ஆனால் நடக்கக்கூடிய ஒன்று. பேசியிருக்கோம். ஆமாம், உங்கள் செவி கூராக இருக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதுக்காக பட் எல்லா விஷயத்தையும் நாங்கள் இன் கேமரா பேசின விஷயத்தெல்லாம் இங்கே பேச முடியாது.
One second, one second.
sir, you have, sir,
Last three questions.
sir, sir, you have seen that the free, you have also said that uh, regarding be it COVID or about the he- welfare of uh, the press, you have said and you have expressed about the freedom of expression and freedom of speech. Uh, you have seen several, uh, there have been several cases where the press has been constrained, not only uh, in be it in this current year, but even the several years in the past as well. The freedom of speech, not even for public, but for the press has also been contained. What is your um, views on this? How do you think, i- i- if, for example, uh, if, if it's a central government or a state government that is oppressing uh, the freedom of speech, how, how do you think you will react and what is your opinions or views on this?
We will directly oppose anything that comes in the way of freedom of speech.
Sir sir sir.
எது அது பத் ஏங்க நீங்கள் வந்து பத்திரிகையாளர் செய்ய வேண்டிய வேலையை என்ன செய்ய சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லுங்கள். அது இன்னொன்று ஒரு ஒரு ஆரம்ப பேச்சிலேயே உரையிலேயே நான் சொல்லியிருக்க வேண்டும். சம இல்லை இல்லை ஆரம்ப உரையிலேயே சொல்லியிருக்க வேண்டும், சொல்ல விட்டுட்டேன். அதை சொல்வதற்கான வாய்ப்பை எனக்கு கொடுங்க. அதாவது தம தமிழகத்தை சீரமைப்போம், தலை நிமிர வைப்போம், மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று நாங்கள் மாறுதட்டிக் கொள்வது தனியாக செய்ய முடியக்கூடிய வேலையே அல்ல. உங்கள் பங்களிப்பும் அதில் இருக்கிறது. இது உங்களுக்கு கொடுக்கப்படும் அழைப்புதல். தமிழகத்தை மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் நீங்களும் பங்கெடுக்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் தமிழர்கள் நலன் பேணுபவராகத்தான் இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். எல்லாரும் வெயிட் பண்ண தனி தனி பேட்டி
சார், வர தேர்தலில் உங்களை வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்கும்? வர தேர்தலில் உங்களை வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்கும்? ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கரெக்டான வேட்பாளர்.
இல்லை, மைக் மைக்கில் பேசுங்க, மைக்கில்.
ஹலோ, வர தேர்தலில் உங்களோட வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்கும்? ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் வந்து அதுக்கான கால அவகாசம் கிடைக்கல, நிறைய அறிமுகம் இல்லாத வேட்பாளர்களை நிறுத்த வேண்டியதாயிடுச்சு. இப்போ வந்து என்னென்னா இங்கே கட்சிகளை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் தேர்வில் முக்கியமாக பார்க்கப்படுறது வந்து ஜாதியும் பணமும் தான். உங்களோட வேட்பாளர் தேர்வு எப்படி இருக்கும்? ரெண்டாவது க தேர்தல் செலவுக்கு என்ன பண்ண போறீங்க?
அதற்கு நேர்மாறாக இருக்கும். எங்களுடைய வேட்பாளர் தேர்வு மக்களுக்கு தெரிந்தவர்களாக இருப்பார்கள் அல்லது மக்களுக்கு பிடித்தவர்களாக இருப்பார்கள். தெரிந்தவர்கள் என்றால் அதற்கான இது வந்து சினிமா மட்டுமே உதாரணம் அல்ல. அவர்கள் தங்கள் நற்பணிகளால் மக்கள் மத்தியில் நற்பெயர் பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்படித்தான் தேர்ந்தெடுக்க முயற்சிக்கிறோம்.
தேர்தல் செலவுக்கு என்ன பண்ணலான்ட்டு ஐடியா இருக்கு?
இல்லை, ரெண்டு ரெண்டு தேர்தலுக்கு அது அனுமதி உண்டு. ஆ
Sir, thank you. Last question.
அதற்கான முயற்சியில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் பார்ட்டியை அவங்களுடைய ஆர்வத்தை பார்க்கும்போது அது நடக்கக்கூடிய ஒன்றாகத்தான் தோன்றுகிறது.
Thank you, sir. Thank you. Sir, last question. Ah, thank you.